அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இன்று இரவு ரஜபு பிறை பதிமூணு தொடங்கவிருக்கு. இன்றைக்கு இரவில் நாம் ஓதி முடித்து கொள்ள வேண்டிய ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே பண தேவை அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது. யாருக்குமே பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட பணத்தை நமக்கு வருடம் முழுவதும் பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு தௌலத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவினுடைய பெயரே துஆயே தௌலத். இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை இன்றைய இரவில் இன்ஷா அல்லாஹ் இஷாவுக்கு பிறகோ அல்லது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியோ பார்த்து வெறும் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டுட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தை நீங்கள் இரண்டு மூன்று நாட்கள்லேயே நீங்கள் பார்க்க முடியும். அதாவது கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த துவாவை இன்றைய இரவில், அதாவது மகத்துவமான ஐயாமுல் ஃபீலுடைய இரவில் நீங்கள் இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு மூன்று நாட்களே உங்களோட கடன்களை தீர்க்கிற அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பண உதவிகளை செய்வான். அல்லது நீங்கள் அவசர தேவைக்காக பணத்தை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை இன்றைக்கு ஓதி பாருங்க. அந்த தேவையை அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பண பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இன்றைக்கு இரவில் நீங்கள் இதை அவசியமாக ஓதிக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட அந்த திக்ர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப இலகுவான ரெண்டு வரியை கொண்ட அழகான திக்ரு தான். யா கனியு யா முகுனி வகுஃபிர்லனா ஃபைன்னக ஹைருல் காஃபிரீன், யா ரஸாக்கு வர்சுகுனா ஃபைன்னக ஹைருர் ராசிகீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேவைகள் அற்றவனே, செல்வ சீமானாக்குபவனே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே பாவங்களை மன்னிப்பதில் சிறந்தவனாக இருக்கின்றாய். ரிசுக் அளிக்கக்கூடியவனே, எங்களுக்கு ரிசுக் அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே ரிசுக்கு வழங்குபவதில் சிறந்தவனாக இருக்கின்றாய். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவில் நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னும் பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து இரவுகளில் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ்வே, இந்த வருடம் முழுவதும் எங்களுடைய அத்துணை தேவைகளையுமே எங்களுக்கு கபூலாக்கி கொடு. இன்னும் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். இன்னும் எங்களுடைய ரிசுக்களை பரக்கத் செய்யா அல்லாஹ். எங்களுடைய தொழில்களில் வியாபாரத்தில் எங்களுக்கு பரக்கத்தை கொடு யா அல்லாஹ்னு நீங்கள் துஆ கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பரக்கத் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நிறைஞ்சு இருக்கும். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசிக்கு இன்றைக்கு ஒரு இரவிலாவது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்து வெறும் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நாம் நினைக்கக்கூடியதை விட அதிகமான பரக்கத்தையும் இன்னும் செல்வாக்கையும் இன்னும் அந்தஸ்தையும் உயர்த்தி இந்த வருடம் முழுவதும் நம்மை செல்வ சீமானாகவே வைத்திருப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.